SRI VARAHI SOUL PURITY மூலமாக நாம் வராகி அம்மாவுடைய பல அற்புதங்களை நாம் கண்டு ரசிக்கின்றோம், நமக்குள்ளே நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதில் மிகப்பெரிய பெருமிதம் உண்டு, பெரும் மகிழ்ச்சி உண்டு. தெய்வத்தை நம்ம உணர்வது மட்டுமல்ல, நம்ம உயர்த்துகின்ற தெய்வத்தை போஷிக்கிறதுன்ற ஒரு பெரிய விஷயம். அந்த வகையில் அம்மாவை போஷிக்கின்ற ஒரு நாள் வளர்பிறை பஞ்சமி என்று சொன்னார். வ வராகி அம்மா நம்மளுடைய கஷ்டங்களை விளக்குகின்ற, அந்த நம்மை விட்டு துரத்துகின்ற நாள் என்று சொன்னால் தேய்பிறை பஞ்சமி. வாருங்கள், மகாவராகி டிவியில் இணைவோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அம்மாவுடைய பக்தர்களாக நீங்கள் மாறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் தான் இது. வராகி பக்தர்கள் தொடர்ந்து வராகி அம்மாவுடைய வார்த்தைகளை உன்னதங்களையும் நீங்கள் உணர்ந்து கொண்டு வருகிறீர்களா? ஒரு லைக் பண்ணிடுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்துதான் இருக்கா, அந்த உண்மைதான் அப்படின்றத நான் சொல்வது உண்மை என்று உணர்ந்திருக்கிறீர்களா? இந்த மகாவராகி டிவி சேனலை பல தெய்வீக அதிசயங்கள் நான் பார்த்துருக்கீங்களா? நீங்களும் அதில் பங்கேற்றிருக்கீங்களா? உடனே அதை பலருக்கும் ஷேர் பண்ணுங்க. காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கின்னு சொல்கிறோம். வராகி அம்மா மேலே காதல் வைங்க. அம்மா உன்னையன்றி வேறு யாரு துணை என்று கசிந்துருங்க. அம்மா உன்னுடைய காலடியில என்னுடைய கண்ணீர் ஆறாக பெருகி கொண்டிருக்கின்றதே, நீங்கள் உணரவில்லையா அப்படின்னு சொல்லி அம்மாவிடம் வேண்டி தொழுது நில்லுங்க. தொடர்ந்து ஐந்து தேய்பிறை பஞ்சமி வழிபாடு. அப்பப்பா உங்க கண்ணீரை கண்டாலும் அம்மா சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? வராகி அம்மா பக்தர்கள் பக்தைகளுடைய கண்ணீரில் கொஞ்சம் வந்தா கூட போதும், அம்மா தாங்க மாட்டாங்க. வராகி பக்தர்களிடம் வாதிராதுன்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் வராகி பக்தர்கள் இருக்காங்களோ அவங்கள வராகி அம்மா கைவிட மாட்டாங்க, அப்படியே தாங்கி பிடிப்பாங்க. நான் வராகி அம்மா என்ன கும்பிடுறாங்க, என்ன கும்பிடுறவளை நீ சோதிக்கிறியா? என் கும்பிடுறவருடைய கண்களில் நீ கண்ணீரை வர வைக்கிறியா? நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு துவம்சம் பண்றவங்க தான் வராகி அம்மா. அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் குடும்பத்தில் இருக்கவங்க யாருமே சட்டுன்னு வராகி அம்மாவை கும்பிடுறோம் வழிபடுறோன்னு சொன்னால் உடனே ஒத்துக்க மாட்டாங்க. ஆ வராகி அம்மா கும்பிட்றியா, ஆ வேண்டாம், அவங்க உக்கிர தெய்வம்னுவாங்க. ஏன் பயம் அப்படின்னா, யார் வராகி அம்மாவை கும்பிட்றாங்களோ அவங்களுக்கு இந்த அம்மா அவ்வளோ பெரிய துணையாக இருப்பாங்க. யாரெல்லாம் தன் பக்தர்களை கஷ்டப்படுத்துகிறாங்களோ வராகி அம்மா துவம்சம் பண்ணிடுவாங்க. பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க, அவ்வளோதான், துவம்சம் பண்ணிடுவாங்க. வராகி அம்மாவுடைய அந்த உருவத்தை கொஞ்சம் மனசில் கொண்டு வாங்களேன். பார்த்தீங்களா அந்த கண்ணில் என்ன ஒரு காருண்யம், அந்த கண்ணில் எவ்வளோ ஒரு அழகான ஒரு கனிவு, வராகி அம்மா கண்ணில் எவ்வளோ ஒரு ஒரு தாய்மை. உடனே வாங்க பள்ளூர் வராகிக்கு.
சுற்று பிராகாரத்தில் வராகி அம்மாவுடைய அந்த சிலாரூபம் இருக்கும். பிரத்யட்சமாக சுற்று பிராகாரத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த கண்ணில் வந்து பாருங்க, அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ்னு இருக்கும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் கொடுத்த அந்த காணொளி, அந்த அம்மா முன்னாடி பேசிய காணொளி பார்த்தீங்கன்னா சொல்லும், உங்களுக்கு தெரியும், ஒரு பக்தை கொடுத்துருப்பாங்க, அம்மா நீங்கள் பேசும்போது அந்த வராகி அம்மா முகமே அப்படி திரும்பி உங்களை பார்க்கதுமான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த அம்மா பிரத்யட்சமாக வருவாங்க. அதுதான் வராகி அம்மாவுடைய சிறப்பு.